பெரியவரா சாப்பிடுங்க, சாப்பாடு பார்த்தீங்களா? அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம். நான் உங்கள் பொய்யாமொழி பேசுகிறேன். இன்று பணிக்கு செல்லும்போது சாலையோர முதியோருக்கு மற்றும் மனநலை பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மற்றும் ஆதரவற்றோருக்கு தினசரி என்னால் முடிந்தவரை உணவு தந்து வருகிறேன். இன்று பார்த்தீங்கன்னா சங்கராபுரம் அருகில் சாலையோர ஒரு வயதான முதியோருக்கு என்னால் முடிந்தவரை உணவு தந்து வருகிறேன். இது வந்து முழுக்க முழுக்க அறக்கட்டளையில் எனது தனிப்பட்ட கருத்து தான். அதாவது இது விளம்பரம் அல்ல, மற்றவர்களுக்கு உதவும் என்ற கோணத்தில் தான் இந்த பதிவு போட்டுள்ளேன். எல்லாம் நன்மைக்கே என்று பல தடைகளை மீறி வெற்றிகளை பெறுவீர்கள். பிறந்தோம் வளர்ந்தோம் இறந்தோம் என்றும் இருக்காமல் உயிருள்ளவரை மற்றவர்களுக்கு கெடுதல் இல்லாமல் உதவுங்கள். இதுதான் வாழ்க்கை. எண்ணம் போல் வாழ்க்கை அமையட்டும். நன்றி, வணக்கம்.